Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு பிரண்டை துவையல் தான் பார்க்க போகிறோம். பிரண்டை துவையல் இது அப்படியே சட்னியாகவும் நம்ம மாற்றிக்கலாம். பிரண்டை துவையல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் என்னென்ன எடுத்திருக்கேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரே ஒரு பெரிய தக்காளி, கொஞ்சோண்டு புதினா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அப்புறம் ஒரு 15 போல் சின்ன வெங்காயம். இதுக்கு நிறையா உளுந்து சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து ஒரு கைப்பிடி, அதில் பத்தலேண்டி கொஞ்சோண்டு இதில் நான் போட்டிருக்கேன். கடுகும் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சுழி போல் புளி, சாரி ஒரு சுழி புளி, அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு. அப்புறம் பிரண்டை வந்து நான் ஒரு கட்டு 10 ரூபான்னு வாங்கினேன். அதுக்காண்ட இந்த பிரண்டைக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் நல்லா நீக்கும், பசியை தூண்டும். பசங்களுக்கு வந்து சாப்பிடாம இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனைனா, அதாவது எலசாக இருக்கும் போது தான் பண்ணணும். இதை தண்டு பெருசாக போகும்போது பண்ணக்கூடாது. அது போட்டோம்னா நர நரன்னு நாக்கு அரிக்கும். அதனால தான் நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி ஒடிச்சா சவுண்டு கேட்கணும். அந்த மாதிரி தான் ஒடிச்சா சவுண்டு கேட்கணும். இந்த மாதிரி இளம் தண்டாக தான் எடுத்துக்கணும். அதாவது முனியில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி 2 முனி வரும். இந்த மாதிரி 2 முனி வரும்போது அந்த அளவுக்கு மட்டும்தான் எடுக்கணும். அதே மாதிரி அதோட இலையை சேர்த்துக்கலாம், நாரை சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து நான் வடச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ வந்து புளியை போட்டுக்கிறேன். மிளகா வத்தல், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, உளுந்து, கடுகு உளுந்து, இதெல்லாம் பொரியட்டும் காமிக்கிறேன். இந்த மாதிரி செகக்க வறுத்துக்கணும். தெரியுதா? பச்சை மிளகா போடும்போது பார்த்து போடுங்க, அது வெடிக்கும். அதனால தான் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு அப்புறம் தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் வெங்காயம் இதோடு சேர்த்து பிரண்டையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். என்னோடய ஃபோன் வந்து பழைய ஃபோன் தாங்க, செகண்ட் ஹேண்டில் வாங்கின ஃபோன் தான். ஆனால் கிளாரிட்டி கம்மியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை பூரா கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் வதக்கி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் போதும், நான் ரொம்ப வதக்க மாட்டேன். சட்னினா ஓரளவுக்கு வதக்குங்க, அதுதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஆறினோடனே உங்கள்கிட்ட அரைச்சிட்டு காமிக்கிறேன். உப்பு போட்டுட்டேன், பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் சமைக்கிறது ரொம்ப பிடிக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து ஆறாவதுலேருந்தே சமையல் கற்றுக்கிட்டேன். ஈஸியாக இருக்கும். எனக்கெல்லாம் அந்த காம்பவுண்டில் நம்ம குடியெல்லாம் இருப்போம்ல, அவங்கெல்லாம் ஒவ்வொன்றா சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் அம்மாவும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. நானே அப்புறம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு நானாகவும் கற்றுக்கிட்டேன். நீங்கள் எப்போ இருந்தெல்லாம் கற்றுக்கிட்டீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். வதங்கிருச்சு. இப்போ நம்ம அமர்த்திட்டு ஆற வச்சுட்டு உங்கள்கிட்ட அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் கொஞ்சம் நார் நாராக தான் வரும். ஏன்னா நம்ம பிரண்டை போட்டிருக்கனால நார் நாராக தான் வரும். ஆனால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நைஸாக வேணாலும் நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து சூப்பராக இருக்கும். இதை தண்ணி கலந்து நீங்கள் சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை நிறம் மாறாமல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குது பாருங்களேன். நான் இன்னொரு கூட ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டு காமிக்கிறேன். ரொம்ப விறுவிறுன்னு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டேன். இப்போ வந்து இப்படி இருக்குது. நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம பிரண்டை துவையல் எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நிறைய பசியை தூண்டும், எலும்புக்கெல்லாம் நல்ல பலம். பிள்ளைங்களுக்கு வாரத்தில் 2 நாள் கூட நீங்கள் கொடுங்க. ஆனால் அந்த பிஞ்சாக இருக்கிற இதை பார்த்து அதை செய்யுங்க. இல்லைன்னா நாக்கு வந்து நம நமன்றும். அதுக்காண்டி தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் திரும்ப திரும்ப. அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் நிறைய நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். துவையல், சட்னி, கதம்ப சட்னி எல்லாம் நிறையா போட்டிருக்கேன். நிறைய முறுக்கு எப்படி ஈஸியாக பொட்டுக்கடலை மாவு வச்சு பண்ணலான்ட்டு நிறையா வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, bye.